ரோட்டுக்கடை பட்டாணி மசாலா வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு.
Plata o plomo.
இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்க நேமே நம்ம சொல்லுவோம். சுட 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 ரோட்டு கடை பட்டாணி மசாலா ரெடி.
Plata o plomo.
என்னடா பட்டாணி வந்து அலாசிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? காலையிலே நம்ம வந்து பட்டாணியை ஊற வச்சுட்டு நம்ம காலேஜ் போயிட்டோம். எதுக்கு அப்படின்னா இன்னைக்கு ஆரோக்கியமான ரோட்டு கடை பட்டாணி மசாலா அதை இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். லைன் பை லைனா பாருங்க, ஸ்கிப் பண்ணா பாருங்க. இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ரோட்டு கடை பட்டாணி சுண்டல் செய்யணும் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்காக இந்த வீடியோ ஸ்பெஷலாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரோட்டு கடை பட்டாணி மசாலா செய்யறதுக்கு வந்து நல்லா பச்சை கலர்ல க்ரீனிஸ்ல, அதாவது கால் கிலோ வந்து பட்டாணி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஓகே, இதை நம்ம காலையிலேயே ஊற வச்சிட்டோம். ஓகே, இதை இப்போ வந்து நல்லா களைஞ்சு விட்டு அப்படியே வந்து வடிகட்டி ஊற்றிடலாம். ஆல்ரெடி இன்னைக்கு வந்து ரோட்டு கடை பட்டாணி மசாலா வந்து இன்னைக்கு நம்ம அம்மா தான் செய்ய போறாங்க. ஓகே, அதனால எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து இப்போ நம்ம இந்த ஊற வச்ச பட்டாணியை வேக வைக்க போறோம். இன்னைக்கு நம்ம குக்கர்ல தான் வேக வைக்க போறோம். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த லைன் பை லைனாக super super videos on the வேல வந்துட்டே இருக்கு. ஓகே, அப்படியே வாங்க பார்க்கலாம்.
பட்டாணி குக்கரில் போட்டுக்கலாம்.
பச்சை பட்டாணி பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத.
அது முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி,
இந்த பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ப்ரோட்டீன் இருக்கு, ஹை ஃபைபர் இருக்கு, அதாவது புரதச்சத்து அண்டு நார்ச்சத்து இருக்கு. இதனால வந்து நல்லா ஹெல்த்தி தான் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது.
தேவையான கல்லுப்பு கொஞ்சம்,
ஓகே, நார்மலாக வந்து நம்ம இதை வே வேக வச்சு அப்படியே சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து ஒரு சிறுதானிய உணவுல வந்து சேர்த்திக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நார்மலாக வேக வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டா வாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு
அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள்.
ஓகே, டீஸ்பூன் மஞ்சள் தூள், டர்மரிக் பவுடர். நெக்ஸ்ட்டு
அவ்வளோதான். இதை மூடி வச்சு ரெண்டு விசில் எடுத்துக்கலாம். ரெண்டு அல்லது மூணு விசில் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே வச்சாச்சு வச்சாச்சு. ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வரதுக்கு மீறினா ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஓகே, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து பச்சை பட்டாணி வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்கள், அதாவது ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மற்ற எல்லாமே என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாமே இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி பாருங்கள், சுட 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 வேறு லெவலில் வந்துருச்சு. ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் வந்து நல்லாவே வந்துருச்சு. அதாவது மூணு விசில் நம்ம கணக்கு பண்ணி கரெக்டாக பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி அமுத்துனா அப்படியே சாஃப்ட்னஸாக அப்படியே பிஞ்சு வரணும். Okay, super super.
இந்த மசாலா தேவையான பொருள் பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு, ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, பூண்டு கொஞ்சம். இது இப்போ நம்ம பச்சையை அரைச்சிக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள். இப்போ நாம் இதை பச்சையை அரைச்சிக்கலாம்.
வந்து பூண்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இஞ்சி, அடுத்து பச்சை மிளகாய், நெக்ஸ்ட்டு ஆனியன், அதாவது பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி. எத்தனை தக்காளி போட்டிருக்கோம்?
ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம். தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும் கெட்டியாக.
ஓகே, இதில் தண்ணி ஊற்றக்கூடாதாம்மா?
ஆஹா
ஓகே ஓகே, அரைச்சி விடுங்க அரைச்சி விடுங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சாலே போதும். ரொம்ப நைஸாகவும் தேவையில்லை, அதே மாதிரி ரொம்ப இதாவது ரஃபாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து அப்படியே கடாயை அடுப்பில் வச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு
அவ்வளோ. இதுதான், இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த பட்டாணி மசாலா செய்ய போகிறோம். ஓகே, அதாவது இப்போ நம்ம இப்போ ரெடி பண்ணோம்ல ஒரு மிக்சர், இந்த மிக்சரு, அதுக்கப்புறம் இந்த மசாலாஸு, அப்புறம் வந்து இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணி, அதே மாதிரி கேரட், அதுக்கப்புறம் வந்து ஆனியன், இதெல்லாம் வச்சு இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ரோட்டுக்கடை பட்டாணி மசாலா வேறு லெவலில் ரெடி பண்ண போகிறோம். ஓகே, வடக்கல் நல்லா காயிட்டும். ஓகே, காஞ்சிருச்சு. ஓகே, இப்போ வந்து இப்போ நல்லா கடாய் காஞ்சனால இப்போ நம்ம வந்து ஆயில் விட்டுக்கலாம்.
தேவையான
எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆயிலை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த அரைச்சதை அப்படியே நேராக சேர்த்துக்கலாம்.
ஓகே, அப்படியே வந்து எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு.
காயுது.
இப்போ அப்படியே நம்ம அரைச்ச பேஸ்ட் அப்படியே இப்போ டேரெக்டாக இப்போ நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆஹா, இதை பாருங்க, அப்படியே வந்து இது எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது சரியான ஸ்மெல்லுங்க. ஆஹா, வேற லெவலில் ஸ்மெல் வருது. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்போ நம்ம ஊற்றின வந்து அந்த பேஸ்ட், அதாவது இந்த டொமேட்டோ, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வந்து நல்லாவே வந்து ஃப்ரை ஆகணும்.
பத்து நிமிஷம் வேகணும்.
ஃபுல்லாக அப்படியே எண்ணெயிலே வந்து மேக்னஸ் ஆயிடணும், அந்தளவுக்கு இருக்கணும்.
காரத்துக்கு மிளகா வரமிளகாத்தூள்,
ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இப்போ காரத்துக்கு தேவையான மசாலாஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகாய் தூள் போட்டிருக்கோம். ரெண்டாவது
கரம் மசாலா தூள்.
இதுதான் ஸ்மெல்லு கொடுக்கும் வேறு லெவலில். ஓகே, இப்போ இந்த ரெண்டு மசாலாஸையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஓகே, ஒரு இன்னொரு eight minutes or ten minutes பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இது ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பட்டாணிலே கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம். நம்ம அது போக இந்த மசாலா கலவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு
ஓகே, அளவாக வந்து உங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
கொஞ்சம்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே அதை பட்டாணியில் போட்டோம், அதனால் மீடியமாக போட்டோம்னா ஓகே தான்.
இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது ட்ரை ஆக்கணும்.
ஒரு செவன் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து இப்போ ட்ரை பண்ணிட்டோம். ஓரளவுக்கு பாருங்கள் ட்ரை ஆயிடுச்சு. இன்னுமே ஒரு டூ மினிட்ஸ் வந்து ட்ரை ஆகட்டும். ஓகே, இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ லைட்டாக வந்து கீழே பார்த்தீங்கன்னா இதாயிருச்சா, அடி பிடிக்காமல் வந்து இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ஓகே, இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணி அதை அப்படியே வந்து ஆட் பண்ணுறோம். அடாடாடாடாடா, இப்போ தாங்க நம்ம அப்படியே இந்த ரோட்டு கடை தள்ளுவண்டி கடையில் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி தானே நம்ம இப்போ எக்ஸிபிஷன்லாம் போனால் அப்படியே வந்து ஒரு இதில் வெந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே நம்ம கேட்க கேட்க அப்படியே எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. அதே ஸ்மெல்லு வருது வேற லெவலில். டேஸ்ட் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, வந்து பட்டாணி வந்து இப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்வீட்டான சப்ஸ்கிரைபர் நேம்ஸை சொல்லிடலாம். Okay, S V Geetha, Yazhini, Divya Divya, Priya Ravikutty, Loganathan, Sukash, Narendra Prasad, Sweetson, Mangalakumar.
Thank you. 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 Thank you.
Okay, இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நேம்லாம் சொல்லியிருக்கோம். நீங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்கள் நேமையும் நம்ம சொல்லுவோம். தப்பு நம்ம கமெண்ட் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அப்படியே பட்டாணி வேற லெவல் அப்படியே கொதித்து கொதித்து வந்துட்டு இருக்கு. ஓகே, இப்போ இதை செய்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பட் ஆனால் சூப்பரான ஸ்நாக், சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக். ஓகே, ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும்போதே வந்தீங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி மல்லித்தழை மல்லித்தழையை நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து மல்லித்தழை போட்டால் தான் எந்த டிஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லை கொடுக்கும். அடுத்து நீ நம்ம நிறையா வந்து இப்போ டிசைனுக்கு நிறையா பண்ண போகிறோம். வாங்க, அடாடாடா, சுடா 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 சூப்பரான சுடா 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 ரோட்டு கடை பட்டாணி மசாலா ரெடி. ஆல்ரைட், வெறும் சுண்டல், அதாவது பட்டாணி சுண்டல் சாப்பிட்றதுக்கு ஓரளவுக்கு இருக்கு இருந்தாலும் இந்த மாதிரி மேலே இந்த மாதிரிலாம் போட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது ஆனியன், கேரட் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா தான் டாப் நாச்சாக இருக்கும். ஓகே, டெஸ்டிங் பண்ணிடலாங்களா?
Plata o plomo. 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 Plata o plomo.
Plata o plomo. Plata o plomo. Plata o plomo. Plata.
Okay, சுட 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 ரோட்டு கடை பட்டாணி மசாலா அப்படியே நம்ம ரெடி பண்ணியாச்சு. வேறு லெவலில் இருக்குது, பார்க்குறக்கே வேறு லெவலில் இருக்குது. நம்ம டெஸ்டிங் அப்படின்னாலே வந்து நம்ம ஸ்நாக்ஸ் அப்படின்னாலே நம்ம மொட்டை மாடிக்கு தான் வந்துடுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து சூப்பராக இந்த சூப்பரான இந்த சன்செட், இந்த இயற்கையை ரசிச்சுட்டே நம்ம சாப்பிடும்போது வேறு லெவலில் வைபாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ண சூப்பரான ரோட்டு கடை பட்டாணி மசாலா வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட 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 சூப்பரான கிளைமேட்டுக்கு சுட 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 ரெடி பண்ணிட்டோம். ஓகே, சாப்பிட்லாங்களா? நல்லா வந்து இப்படி எடுத்துக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா சுண்டல், அதே மாதிரி கேரட், ஆனியன் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பெரிய பைட். நம்ம சுட சுட அப்படியே வாயில வச்சிட்டோம். ஆனாலும் அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், நம்ம ரோட்டு கடையில் சாப்பிடுவோம்ல, ஒரு plate twenty rupees thirty rupees அந்த மாதிரி வருமா, அந்த டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. உண்மையாகவே வேற லெவலில் இருக்குது. அதான் வந்து இப்போ நம்ம அந்த ஆனியன் எல்லாமே சேர்த்து எடுக்கும்போது அந்த ஆனியன் அப்படியே கடிச்சிட்டு நம்ம சாப்பிடும்போது ஆல்ரெடி சரியான டேஸ்ட்டுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே டெம்ட் ஆனிச்சு. அதனால் சூப்பராக சாப்பிட்டாச்சு. நம்ம கேமராமேன் நம்ம தம்பி வேறு சாப்பிடணும்னு கேட்குறாரு. ஓகே, சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? How was it? நம்ம தம்பி அப்படியே ஒரு டேஸ்ட்டுக்குள்ளே போயிட்டாரு.
அல்டிமேட்டா இருக்கு உண்மையாலுமே.
வா, வேற மாதிரியா?
உண்மையாலுமே எக்ஸிபிஷன்ல சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட் தாங்க, அதே டேஸ்ட் தான், வேற லெவலில் இருக்கு.
ஓகே, இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட, ஒரு டேஸ்டியான ஃபுட்டு, அதாவது ஸ்நாக்ஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி ஒரு வேலைக்கோ காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போயிட்டு வருவோம். பட் ஆனால் அந்த ஸ்நாக்ஸில் தான் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பிட்டோம்னா இம்ப்ரெஸ் ஆகி ஒரு ஒரு எனர்ஜிக்கே கிடைக்கும். இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து வந்தோம்னா நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது உண்மையாக அது வேறு வைப்பு. எனக்கு வந்து டெய்லி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா தான் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் இப்போ நம்ம வந்தீங்கன்னா டெய்லியுமே இப்போ ஸ்நாக்ஸ் வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோக்கெல்லாம் நல்லா வந்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இன்னும் நம்ம மேம்மேலே வந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா வேறு லெவலில் நம்ம நாக் அவுட் பண்ணி வே வீடியோ போட்டுட்டே இருப்போம். ஓகே, நம்ம தம்பி சொல்லுங்கள்.
அதே மாதிரி நீங்க இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாலுமே நம்ம இது வந்து வேற லெவல்ல இருக்கு உண்மையாலுமே.
உண்மையாகவே நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னார், நமக்கு இந்த ஐடியாஸ் வந்துச்சா, பட் ஆனால் இந்த இது வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கல. ஃபஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னார், ரோட்டு கடை பட்டாணி மசாலா போடுங்க, அது ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படின்னு சொன்னாங்க.
அதுவும் அந்த மசாலாஸ்.
ஹெல்த்தியான ஃபுட்டு அது நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, அதனால் மஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணி ஆகணும். வேறு ஏதோ இந்த மாதிரி டிஷ் செய்யலாம் அப்படின்னாலும் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டோம். உண்மையாகவே பட்டாணி மசாலா பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு.
ம் செமையாக இருக்கு. Thank you. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Bye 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 bye. ஏ பாய் பை சொன்னால் நம்ம சேனலில் வீடியோ வரும். இதை வந்து வெறும் பட்டாணி அப்படியே சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது, வேக வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் வடை பருப்பு வடை இருக்குது பார்த்தீங்களா, சும்மா அதை அதை போட்டு பிச்சு போட்டு அப்படியே பிணைந்து அடித்தோம்னா அது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அதை நம்ம இன்னொரு நாளைக்கு ட்ரை பண்ணிடலாம்.
Plata o plomo. Plata o plomo.